யோ இன்னாயா இன்னைக்கு அந்த ஐடி விங்க்கு ஆள் எடுக்க சொல்லியிருக்காரு ஐயா தலைவரு, வந்திருக்கானுங்களா இல்லையாயா?
வந்திருக்காங்க, அமுச்சு விட்டுமா?
யோ அனுப்பி விடியா ஃபாஸ்டா, டைம் ஆயிடுச்சு.
பாயா பாயா சீக்கிரம் பாயா பாயா பாயா.
தலைவர் வேற படத்தை முடிச்சுட்டு நம்ம உயிரை எடுத்துட்டு இருக்காரு, போஸ்டிங் போடு போஸ்டிங் போடுன்னு. யோ பணக்கெல்லாம் இருக்கட்டும் உக்காரியா. யோ என்னையா நீங்க ஆள் அனுப்புறீங்க? கொஞ்சம் ரஃப் பாடியா இருந்தா தானே அரசியலுக்கு யூஸ் ஆகும். இது பஞ்சு பாடியா இருக்கும் போலியா. ஐயோ இவனெல்லாம் வச்சுக்கிட்டு யோ போட்டோ, யோ நயா போட்டோக்கு ஆசைப்பட்டுங்கிறியா? இரியா நீ வேறயா. உன்னை நான் எண்பத்தாயிரம் பேருக்கு இன்டர்வியூ எடுக்கணும் ஐயா, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு. ஓ வேலைக்கு ஆவானாயா இவன்லாம்? நாயா நீங்க? யோ என்னையா தெரியும் உனக்கு ஐடி விங்ல? என்னையா பண்ணுவ நீ?
ஐயா என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆஹ்
ஐம்பது ஃபேக் அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன்.
ஐம்பது வச்சுட்டு இருக்கியா?
டெய்லி நாற்பது நாற்பத்தஞ்சு ரீல்ஸ் போடுறேன்.
ஆஹ்
தளபதி சிஎம் ஆக்காம விடவே மாட்டேன். சும்மா கிடையாதுயா.
யோ நீ ரீல்ஸ் போடுறது இருக்கட்டும், ஐம்பது அறுபது ஃபேக் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கட்டும்.
ஆ
என் கட்சிக்காரன் ஆயிரம் பேர் ஆயிரம் ஆயிரம் ஃபேக் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கான், அதெல்லாம் பெரிய மேட்ரு இல்லையா.
ரீல்ஸ் ரீல்ஸ் போடுவாங்க இந்த மாதிரி ரீல்ஸ்.
ரீல்ஸ் எல்லாம் போடியா, என் கட்சிக்காரனே ரீல்ஸ் போடுறவன் தான். என்னையா நீ? யோ அசிங்கமா பேசுவியா நீ? ஃபர்ஸ்ட்
அசிங்கமா அசிங்கம் பிச்சு வந்துருவேன் நானு.
அசிங்கமா பேசுவல அப்போ எங்க பேசி காட்டு.
பேசுவையா? ஏ நாய, ஏ மயிறு, ஏ நாய, ஏ மயிறு, ஏ பழ பண்ணி பழ பண்ணி பண்ணி.
ஏய் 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 நாயின்னு சொல்லுறதும் பன்னின்னு சொல்லுறதும் மயிருன்னு சொல்லுறதும் அசிங்கமான வார்த்தையா? எவன்டா இவனெல்லாம் நம்ம கட்சிக்கு கூட்டின்னு வரீங்க? யோ அசிங்கமா பேசணும் யா, அசிங்கமா. அம்மால இருந்து அக்கால இருந்து தங்கச்சில இருந்து. இப்ப நான் பேசி காட்டுவா? இப்ப இது மாதிரி பேசணும், பேசி காட்டுவா?
பேசுறேன் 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 பேசுறேன்
அப்படி பேசணும்யா. பேசுவியா நீ?
பேசுறேன் பிராக்டிஸ் பண்றேன், பிராக்டிஸ் பிராக்டிஸ் பண்றேன்.
பேசு, பேசினாதான். பேசு பேசு பேசி. என்னையா நீ? நீ வேலைக்கு ஆக மாட்ட. நான் வேற எவனுக்குன்னா போஸ்டிங் போட்டுக்கிறேன், நீ செட் ஆக மாட்டையா? நீ நீ செட்.
இன்னும் இன்னும் இன்னொரு இன்னொரு இன்னொரு
அதெல்லாம் நீ தம்பி, இதெல்லாம் வந்து அப்படியே இயற்கையா வரணும் தம்பி, செயற்கையா வரக்கூடாது. இதெல்லாம் வந்து பிறந்ததுல இருந்தே அப்படி இருக்கிறவங்கள தான் நாங்க சேர்ப்போம்.
ஐயா, ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு சான்ஸ், ஒரே
இப்ப தம்பி வெளில போயிடு, அண்ணன் கோவப்பட்ட அச்சிருவேன். இன்னாயா இவனை கூட்டுன்னு போங்கய்யா, நான் டென்ஷனு.
ஒரே ஒரு போட்டோ போட்டோ.
போயா அப்படிக்கா, போயா அப்படிக்கா.
இப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு கட்சியில வந்து ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக இருந்து வந்து ஆள் எடுத்தாங்க.
ஆமா ஆமா,
பாஜக எப்படி ஆள் எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா கேஸ் பத்து கேஸ் இருந்தா இந்த போஸ்டிங், ஆமா பத்து கேஸ் இருந்தா இந்த போஸ்டிங், இருபது கேஸ் இருந்தா அந்த போஸ்டிங், கொலை கேஸ் நிறைய இருந்தா இந்த போஸ்டிங் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜகல நம்ம அதுவும் குறிப்பா நம்மளுடைய போலீஸ் அதிகாரி ஆஹ் எஃப்ஐஆர் புலி எல்லா புக்கையும் வந்து இப்படி இப்படின்னு இந்திரன் ரோபோவையே தோக்கடிச்ச நம்ம அண்ணே அண்ணாமலை சார் வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து தலைவரா இருக்கும் போதுதான் இந்த மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்க.
கேஸ் கேஸ் இருக்கும், அது கேஸுக்கு தகுந்த மாதிரி. ஆமா, அதிகாரி. ஆமா, மூணாயிரம் புக்கு படிக்கிற சாதாரண ஆள் கிடையாதுங்க.
ரவுடிகளா பார்த்து எல்லாருமே சேர்த்துட்டு இருந்தாங்க. ஏன் நம்ம தமிழிசை அக்கா கூட சொன்னாங்க, ஏங்க ஃபுல் ரவுடிஸை வந்து எடுத்து வைக்க
ஆமா, கட்சியில ஃபுல்லா வந்து அக்யூஸ்டுங்களா இருக்காங்க சொல்லிட்டாங்க. நாங்க சொல்லல, அவங்க தான் சொன்னாங்க.
அவங்களே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ரவுடிஸ் அதிகமா இருக்கிற கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஜக.
பாஜக.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அசிங்கமா பேசுறது. ஏன்னா இப்ப வந்து சமூக வலைத்தளம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமா,
இந்த ஃபேஸ்புக்கு ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஃபேஸ்புக் ஒண்டி தான் இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, என்னவோ ஸ்னாப் சாட்ன்றானுங்க, ஏதோ சொல்றானுங்க.
என்னென்னமோ வந்துச்சுங்க, இமோஜி கிமோஜி என்னென்னமோ வருது, என்ன வருது.
இப்ப ஸ்பேஸ்ல வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆமா, இப்ப எதனா ஒரு பிரச்சனை ஸ்பேஸ் தான் ஓப்பன் பண்ணி பேசுறது.
அது ஏதோ ஸ்பேஸ் போல நம்ம அதுக்குள்ள இது. சோ சமூக வலைத்தளம் ஜாஸ்தியான ஒண்ணு, சமூக வலைத்தளத்துல இருக்கிறவங்களோட எண்ணிக்கையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்,
சோ இந்த கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் சமூக வலைத்தளமும் இம்பார்ட்டன்ட், சமூக வலைத்தளம் ஆமா நம்ம ப்ரொபகண்டா பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த சமூக வலைத்தளத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுரிமை கொடுக்குறாங்க.
ரொம்ப ஃபோக்கஸ் இப்போ போயிட்டு இருக்கு இப்போ அதுல. ம்,
அதுல வந்து அசிங்கமா பேசணும் ஃபர்ஸ்ட் முன்னுரிமை.
ஆமா,
நீ சமூக வலைத்தளம்னு எடுத்துக்கிட்டாலே கருத்தை கருத்தால் கையாள்வது வேற, ஆனா கருத்தை அசிங்கமான வார்த்தையால் கையாள வேண்டும்.
ம், ஆமா, பதில் தரேன்னு வேற என்ன பண்றது?
ஆமா, ஏன்னா ஒருத்த வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி போடுறான்னா அவனை தாக்கணும், அவன் இனிமேட்டு இந்த சமூக வலைத்தளத்திலேயே அவன் வரக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்ற ஒரே ரீதியில என்ன பண்ணுவாங்கன்னா தாக்கி அசிங்க அசிங்கமா அவன் பேசுறதுக்கு பதில் எவனா சொல்லுவானா சொல்ல மாட்டான், எடுத்த உடனே அசிங்க அசிங்கமா பேசுறது.
ம், பேசக்கூடாது, பச்சை பச்சையா கேட்கறது. சொல் தெரியாதுங்க சொல்றதுக்கு.
இதை யார் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்னு பாத்தீங்கன்னா
யாரு ஊருக்கே தெரியும், சொல்லே வேணாம், மட்டும் தெரியும்.
உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய சைமன் தாத்தா அவர்கள்.
கேரக்டர் seeman
அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கொடுத்து அதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பையும் ஸ்டார்ட் பண்ணி, ஆமா எதுனா வந்து அவங்க தலைவரை பத்தி யாருன்னா கெட்டதா பேசிட்டாங்க, அசிங்கமா பேசிட்டாங்கன்னா அந்த லிங்க் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க.
ட்ரைனிங் கொடுத்திருந்தார், பயிற்சி பாசறை, பயிற்சி பாசறைங்க.
இவனுங்க எல்லாருமே போய் உடனே ஒரு ஐம்பது அறுபது பேர் கொண்ட படை மாதிரி உள்ள போயிட்டு அவனை அசிங்க அசிங்கமா திட்டுறது.
ஆமா, இதுதானே இந்த காலம் நடக்கிறது.
இதுதான் நாம் தமிழர் கட்சி. இதுக்கு வந்து தலைமையை தாங்கி நடத்தி கொண்டிருந்தவர் நம்மளுடைய சைமன் தாத்தாவும் நம்முடைய மாமா பையன் சாட்டை துரைமுருகனும்.
ஒருங்கிணைப்பாளர் seeman சாட்டை கரெக்ட்.
இவங்க தான் தலைமை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அசிங்கமா பேசுறதுன்றது ஒன்றும் புதுசு கிடையாது.
நம்மளாவே போன்ல பேச சொல்றாங்க.
அவங்களே சொல்லிப்பாங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க, ஏங்க நாங்க எங்க மாமா தம்பிக்குள்ள மச்சானுக்குள்ள அப்படிதாங்க அசிங்கமா பேசுவோம்.
ஏய், குடும்பத்துல பேசுறது தானே தப்பா கூடாது. எங்க குடும்பங்க அது எப்படிதான் பேசிப்போம்.
ஆமா, அது எப்படின்னா நான் உன் குடும்பத்தை திட்டுறேன்னா நீ என் குடும்பத்துல ரிட்டர்ன்ல திட்டிக்கோ, what is going to happen.
நீ ஏத்திட்டுக்கா.
அந்த மாதிரி மானங்கெட்ட பயலைகள் இருந்த கட்சி தான் வந்து நாம் தமிழர் கட்சி. இப்போ அவங்களுக்கு பின்னாடி இப்போ ஒரு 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 காலம் முடியுதுன்னா இன்னொரு காலம் ஸ்டார்ட் ஆகணும்ல.
ம் ஆமா, கரெக்டு தான்.
ஆமா, அந்த மாதிரி seeman ஓட காலத்துக்கு பிறகு நம்ம அந்த துப்பாக்கியை யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா நம்ம விஜய் சார் கிட்ட.
வாங்கிட்டார் வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
அதாவது இவங்க எப்படி அரசியல்னா டீசென்டா டிக்னிஃபைடா பண்ற அரசியல்வாதிகள் இவங்க.
டீசென்ட், டிக்னிட்டி,
இவங்க எப்படின்னா ஆப்போசிட்டா செயல்படுறவங்க தான் இந்த கட்சி.
டீசென்சி. ஆமா
அவங்க தலைவர் டீசென்டான்னு சொன்னார்னா இவங்க அன்டீசென்டா செயல்படுவானுங்க.
ஆமா, சொல்றதை கேட்க மாட்டாங்க.
சோ இப்போ ஆமா, இப்போ சமூக வலைத்தளத்தில் ஒரு நீங்க ஒரு சர்வே எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய முதல்வர் யார், நாளைய இது யார், அப்படி அந்த சர்வேல எல்லாம் அப்படி ஓரமா இருக்கட்டும்.
ம்
இப்போதைக்கு சமூக வலைத்தளத்தில் அசிங்கமாக பேசுபவர்கள் யார்
குறிப்பா யார் யாரெல்லாம் பேசுறாங்க?
அப்படின்னு ஒரு சர்வே ஒண்ணு எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், விஜய் சிஎம் ஆகுறாரோ இல்லையோ அதுல அந்த கட்சி தான் first place.
Top one.
Top ஒன்னு யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் கட்சின்னு தான் இப்போ வந்து நிற்கும். டாப் டூ தான் நாம் தமிழர் கட்சிக்கு போவோம்.
ஆமா,
ஏன்னா விஜய் கட்சியில இருக்கிற எல்லாருமே ஐம்பது அறுபது ஃபேக் அக்கௌண்ட் வச்சுக்கிறான்.
கம்மியா சொல்றேன், நீ வேற ஐம்பது வரனா மேலே இருக்கும் போல.
ஒரு ஒருத்தனும் ஐம்பது அறுபது ஃபேக் அக்கௌண்ட்டுங்க. எப்படி இருக்கிறாங்கன்னா விஜய் டிபி மட்டும்தான் இருக்கும், ஜீரோ போஸ்ட் ஜீரோ ஃபாலோவர், ஒரு ஆயிரம் ஃபாலோவிங்.
ஆமா,
இவனுங்க யாருன்னு பார்த்தோன்னா இவனுங்க மத்தவன் வீடியோஸ்ல போயிட்டு என்ன என்ன வாரியர்ஸ், ஓ ஜீரோ போஸ்ட் ஜீரோ ஃபாலோவர் ஆயிரம் ஃபாலோவிங்ல இருந்தா வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ், விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஆமா,
இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்றாங்கன்னா மத்தவன் அக்கௌண்ட்ல போயிட்டு மத்தவங்க வீடியோல போயிட்டு அசிங்க அசிங்கமா திட்டுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது. இதை வந்து இவனுங்க என்ன நினைச்சுக்கிறானுங்கன்னா ஒரு சாதனைன்னு நினைச்சு.
சாதனை.
ஏன்னா இவனுங்களுக்கு வந்து இப்ப எங்க வீடியோலயே கூட அசிங்க அசிங்கமா திட்டுவானுங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் அதை கண்டுக்கிறதும் இல்லை, அதுக்கு ரிப்ளை பண்ணுறதும் இல்லை, அப்படியே விட்டுருது.
ஆமா, அவனுங்களா திருந்துவானுங்கன்னு பார்த்து
அதை இவனுங்க என்னென்ன ஆமா என்ன அசிங்கமா பேசினா இப்ப என்ன ஆயிடு போகுது, பேசிட்டு போகணும் நம்ம விட்டுருது. இவனுங்க ஒரு வேளை அதை வந்து நம்ம பயந்துட்டோம்னு எடுத்துக்கிறானுங்களா, இல்ல எங்களுக்கு அசிங்கமா பேச தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தெரியல.
திருந்துங்கடான்ற நாங்க
எங்க வாயெல்லாம் கிண்டி விட்டால்
அசிங்கமா பேசுவோம், ஆனா வந்து எங்க பேசணுமோ அங்கதான் பேசுவோம். உங்களை மாதிரி பண்புங்க கிடையாது.
கொஞ்சம் நாங்களும் ஆமா கொஞ்சம் நாங்களும் டீசென்டா டிக்னிஃபைடா நடந்துன்னு இருக்கோம். எங்களை கிண்டி விட்டீங்கன்னா இல்லாத பொல்லாததெல்லாம் வாங்கி கட்டிக்க வேண்டிய நிலைமையில் வரும். பட் இருந்தாலும் நாங்க டீசென்டா தான் பேசுவோம்.
ஆமா, எங்களே வளர்த்த விதம் அப்படிப்பா.
ஏன்னா எங்க அம்மா அப்பா வந்து டீசென்டா பேசணும்னு சொல்லி
உங்களை எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல.
தெரியல வளர்த்தாங்களா.
உங்க அப்பா அம்மாவை தான் கேட்கணும். இந்த மாதிரி ஒரு புள்ளிய பெற்றிருக்கியே, வாமா உனக்கு மாலை போட்டு வரவேற்று ஆர்த்தி எடுத்து
நான் என்ன சொல்றேன்னா, சரி அவங்க வந்துட்டாங்க அவங்கள விடுங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நான் போஸ்டிங் கொடுப்பேன்னு போஸ்டிங் கொடுத்துனுக்கிறீங்களே, இதை நான் என்னன்னு போய் சொல்லுது.
அவங்களுக்கு அங்கீகாரம்.
அங்கீகாரம் அங்கீகாரம் கொடுக்குறோம்,
ஓ, இதுக்கு பேர் தான் அங்கே. ஓ, உங்க கட்சிக்காக கஷ்டப்பட்டு அசிங்கமா திட்டுறவங்களுக்கு நீங்க அங்கீகாரம் தருங்க
அங்கீகாரம் கொடுப்போம். அதுவும் பொம்பளைங்களா பார்த்து திட்டணும்.
பொம்பளைங்களா? ஏய், நீங்க என்ன உமனுக்காக போராடுறவங்க, பெண்களுக்காக நீங்க தான் ஏன் வந்து தோள் கொடுக்குறவங்க.
நீ வேற, அவன் கட்சி சேர்ந்த பெண்கள்லாம் காரி துப்புறாங்களே.
அவங்க கட்சியை சார்ந்த பெண்களே ஸ்பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க.
இவனெல்லாம் சோசியலை பத்தி, சோசியல் ஜஸ்டிஸ் பத்தி பேசவே கூடாது.
பெண்ணுரிமையை பத்தி இவனுங்கெல்லாம் பேசவே கூடாது, பெண்களின் பாதுகாப்புக்கெல்லாம் இவனுங்க பேசக்கூடாது. ஏன்னா இவங்க போஸ்டிங் தர எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சரியான டுபாகுரா இருக்கானுங்க, பொம்பளை பொறுக்கியா இருக்கிறானுங்க மாதிரி ஸ்பேஸ்ல பேசியிருக்காங்க போட்டு.
இந்த ஆடியோ கொஞ்சம் போட்டுடலாம் பாருங்க, கேட்கட்டும் அவங்க.
Vijay Anna can't be my idol anymore. நான் வந்து அவர் அண்ணான்னு சொல்லியிருக்கேன். அண்ணான்னு சொன்னவரை எங்க அம்மாவை ஒரு ஒரு பேஷண்டா இருக்கிறப்போ எங்க அம்மாவை ஸ்பேஸ் போட்டு ஸ்பேஸ் போட்டு அபியூஸ் பண்ண இந்த ஜேடிஆர் ரவுனு, இந்த அலெக்ஸ் சொல்ற தேவடியா பைய, அப்புறம் அந்த மொத்த அந்த கேங்கு, இந்த ரேவன் சொல்றவன், மொத்த இப்போ இந்த லிஸ்ட்ல இருக்கிற பாதி பேர் பச்சை பச்சையா ஸ்பேஸ்ல பேசுறாங்க தான், அபியூஸ் பண்ணவங்க தான். How can these motherfuckers represent your party, Mister Vijay? நான் வந்து கேக்குறவங்க கிட்ட, எனக்கு நீங்க இனிமே அண்ணா எல்லாம் கிடையாது.
சோ இது மாதிரி ஆட்களாக தேர்ந்தெடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா
தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறிகள்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறிகள், அசிங்கமாய் பேசும் தற்குறிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐடி விங்ல.
ஆமா ஆமா,
அது அந்த படிப்புக்கு ஏற்ற போஸ்டிங் போட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம் தான், ஒன்றும் இல்லை.
அவன் படிச்சிருக்கான்.
ஒரு ஒரு படிச்சுட்டு ஒரு கருத்தியலா வந்து கையாளுறாரு, இவர் வந்து மத்தவங்க கேட்கிற கேள்விக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்குறாரு, ஆஹ் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா பேசுறாரு அப்படின்றவங்களுக்கு நீங்க ஐடி விங்ல போஸ்டிங் போட்டு கொடுத்தீங்கன்னா we are really happy.
ஆமா,
ஆனா என்னன்னா அப்படின்னு போஸ்டிங் போடணும்னு இவங்க ஆசைப்பட்டா ஒருத்தருக்கும் போட முடியாது.
போட
because தலைவனுக்கே அங்க கொள்கை தெரியாது, தலைவனுக்கே பதில் சொல்ல தெரியாது.
திருட்டு பசங்க, திருட்டு வேலை பண்றவனுங்க, அந்த மாதிரி.
அந்த தலைவனே வந்து இவனுங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணி விடுவாரு. டிஎம்கேவும் பிஜேபியும் அங்க ஒரு சண்டை போட்டுன்னு இருக்க, நடுவுல நம்ம பசங்க போயிட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துருவாங்க.
இது பெருமையா?
இது பெருமை. இந்த பெருமை பீத்திக்கிற ஒரு தலைவர் தான் வருங்காலத்து சிஎம்.
அப்படியே ஜம்ப் பண்றது,
அப்படியே ஜம்ப் பண்ணுறது அனில் மாதிரி. அவனுக்கு இவரு பிளைட்ல இருந்து ஜம்ப் பண்ணுவாரு, அவங்க மரத்துல இருந்து ஜம்ப் பண்ணுவானுங்க
அவன் மரத்தை ஜம்ப் பண்ணுவானுங்க. ஆ, தலைவன் எவ்வழியே தொண்டர்கள் அப்படிதானே இருப்பாங்க. இது என்ன கொடூரம் வந்து
எல்லாம். இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவனுங்களோட நிர்வாகிகளா அந்த ராம்குமாரா யூடியூப் சேனல்ஸ் வச்சுக்கிறது, ஒரு பாயிண்ட் இல்ல, ஒரு லாஜிக் இல்ல, எதுவுமே தெரியாது, சும்மா பேசுறது.
நிர்வாகிகள். ஆமா ஆமா, வச்சுக்கிறாங்க. ஏங்க எதுவுமே தெரியாது, சும்மா ஒண்ணு பேசுறது விஜயை பத்தி, அவங்கள எதனா திமுகவை அட்டாக் பண்றது
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து நம்மளை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பேச ஆரம்பிச்சு.
விஜயோட ஆக்சுவலா சொல்ல போனா விஜய் ஃபேன்ஸ்ன்னு எத்துக்குன்னு ஒருத்தன் கூட எங்களுக்கு தெரியாதவன் இருக்க மாட்டான்.
ஆமா, கண்டிப்பா
அப்படி எங்களுக்கு தெரியாம இருக்கிறானா விஜய் ஃபேன் கிடையாது.
கிடையாது.
இந்த விஜய் ஃபேன்ஸ் ஸ்டார்ட் பண்ற யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இப்ப யாரை பத்தி பேசுறாங்களா?
ஏன்பா சொல்ல போனா நம்ம தான்ப்பா டிவிக்கு ஐடிவிங்க,
நாங்க தான்டா டிவிக்கு ஆயிட்டுவீங்க, எங்களையே பேசுறீங்கடா. நாங்க தான்டா உங்களை பட்டி தொட்டி எங்கேயும் எடுத்துன்னு போய் சேர்த்து இருக்கிறோம்.
நாங்களே உன் கட்சியை ப்ரமோட் பண்ணுறது நாங்க தான்.
இங்க பாரு, பாமக தலைவர் ராமதாஸ் ஆச்சு தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் வரைக்கும் தான் போயிருக்காரு.
ஆமா,
நாங்க ஒன்னு ஒரு ரெண்டு லட்சத்து கிராமத்துக்கு தூக்கின்னு போயிருக்கோம்.
ஆஹ் சும்மாவாது.
பட்டி தொட்டி எங்கும் விஜயை எத்தனை போய் சேர்த்தது டிவிக்கு ஐடிவிங்க இல்ல Roast Brothers ஐடிவிங்கன்னா Roast Brothers தான்.
இது பத்தி நம்ம வந்து தலைமையில பேசணும்.
ஆமா, எங்களை பத்தி என்னன்னா எங்களை பத்தி வீடியோ போட்டு எங்களை பத்தி அசிங்க அசிங்கமா திட்டு நாங்க அதை ஒண்ணும் பெருசா எடுத்துக்கல.
நம்ம சுனில் பால்ராஜா நீ அப்படியா?
எங்கேயோ ரோட்ல இருக்கிற போஸ்டர்லாம் எடுத்து போட்டுட்டு சுனில் பால்ராஜ்னு போட்டு சரி போடுங்க போட்டு இப்படிதான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி this is ராஜ்னு ஒரு ஐடி, அந்த ஐடியா போட்டுட்டு இவன் தான் அந்த கண்ணாடிக்காரன் சுத்துறான், சுத்துங்க எவ்வளவு பேர் சுத்துறீங்களோ சுத்திட்டு போங்க அப்படின்னு விட்டு தட்டிதான் எங்களை பத்தி பேசி அவங்களுக்கு வந்து வியூஸ் போகுது.
சுனில், ஆமா ஆமா ஆமா. ஆஹ் ம் போங்க போங்க,
அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தான். சரி நம்மளை பத்தி பேசி உம்
கத்துக்கோங்கடா, எங்களை மாதிரி பேச கத்துக்கோங்க, அரசியல் கத்துக்கோங்கடான்னு சொல்றோம்.
நம்மளை பத்தி பேசி அவங்க வியூஸ் போறது ஒண்ணு, அவங்களுக்கு வருமானம் வர்றது ஒண்ணு, அது ஒரு சைடு இருந்தாலும் எங்களையும் அவங்க கொண்டு போய் கொஞ்சம் பேர்கிட்ட சேர்க்கறதுனால அவங்களை நாங்க மனமாற வாழ்த்தி உங்கள் பணி செவ்வனே தொடர வேண்டும்.
கேக்குறாங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு போடணும், தப்பு தப்பா பேசக்கூடாது.
அது டிவி கேல எல்லாம் நீ எதிர்பார்க்காதடா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி டிவி கேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்ததுலாம் அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் உத்தமர்கள், உன்னதர்கள், மளிகை கடைக்காரர்கள், ஆஹ் ஆட்டோ டிரைவர்கள், மூட்டை தூக்குறவங்க அப்படிதான் சொன்னோம்.
மூட்டை தூக்குறவங்க
அங்க வந்து பார்த்தோன்னா பாதி பேர் யாரு இருக்கிறாங்கன்னா சட்டப்படி போக்சோல அரெஸ்ட் ஆகுறவன், பெண்கள் பாலியல் வன்புணர்வுல அரெஸ்ட் ஆகுறவன்.
போக்சோ
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தேனியில வந்து ஒரு கொலை கேஸ்ல
அசிங்கமா திட்டுருவாங்க. கொலை கேஸ், மாவட்ட செயலாளர் அவரு.
கொலை கேஸ்ல மாவட்ட செயலாளர் உட்பட சில பல நிர்வாகிகள் வந்து தொடர்பு இருப்பதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உம் நான் என்ன சொல்றேன்னா இவங்கெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து சிஎம் ஆக்க போறாங்க.
விஜயை சிஎம் ஆக்க போறாங்க. ஒருவேளை விஜய் சிஎம் ஆனார்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இல்ல எனக்கு தெரியல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லாம ஆகுறதே உங்க ஆட்கள், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். நல்ல பசங்களா கட்சியில சேர்த்துக்கணும், நல்ல பசங்களா போஸ்டிங் போட்டு கொடுங்க, நாங்க வேணாம்னு சொல்ல.
சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பண்ணணும், பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணா உடனடியா கட்சியை விட்டு தூக்கிடுவேன்.
ஆஹ்
இப்போ ஒரு அறிக்கை ஒன்று போட சொல்லுங்க பார்க்கலாம் விஜய.
அப்புறமா கட்சியை விட்டு எல்லாம் போயிட்டாங்கன்னா எங்க அண்ணன் எங்க போவாரு? எங்க அண்ணனே ஜனநாயகன் படம் முடிஞ்சிட்டு இப்ப ரெடியா இருக்காப்ல.
இல்லையப்பா, முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுதே, இன்னும் வெளியே வரலையே.
டேய் டேய் எவ்வளோ நாள் நான் ஷூட்டிங் கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பேன், எனக்குன்னு ரிலாக்ஸேஷன் டைம் தேவையில்லையா பாஸ்?
ரிலாக்ஸேஷன்
ஆமா, நான் அவுட்டிங் போகணும், நான் சுத்தணும், நான் ஜாலியா இருக்கணும். என்ன பாஸ் நீங்க எவ்வளவு நாளா கஷ்டப்பட்டிருக்க உச்சத்தை.
இப்பதான் வேலை இல்லைல்ல உனக்கு, இப்பதான் வேலையை விட்ட.
சரியா ஒரு ஒரு மாசம் நான் வெயில் வேற அடிக்குதியா, நான் ஜாலியான்ட்டு வரேன் கொஞ்ச நேரம்.
வெயில் கூட சுமாரா தாங்க இருக்கு. சரி, அட்லீஸ்ட் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தியாப்பா, நான் இதுல இருந்து வரேன்ப்பா, நீங்க எல்லாமே கேளுங்கப்பா கேளுன்னு சொல்லிட்டு போலாமே.
பிரஸ் மீட்டை கொடுத்தா அதுக்கப்புறமா என்ன காலி ஆக்கிடுவீங்களே, என் கட்சியை இழுத்து போட்டு மூடு விழாலாம் நடத்துருவீங்க.
இந்த மாதிரி பண்ணா எப்படி இது?
இல்ல இன்வைட் நான் தான் பிரஸ் மீட்டை கொடுக்கல, ஐஆர்எஸ் இறக்கிருக்கல, அவரு குத்துருவார் இன்வைட்.
அவர் கொடுத்துப்பாரா?
பிரஸ் மீட்டை கொடுக்கறதுக்கு தான் ஐஆர்எஸ் இறக்கிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் இருக்காரு.
இப்ப நீ என்னதான் பண்ணுவ
நான் வேடிக்கை பார்ப்பேன். நான் சிஎம் சிஎம் சீட் சிஎம் சீட் எப்படின்னா சண்டை கிண்டை போட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் சிஎம் சீட்ல உட்காருவேன்.
வேடிக்கை பாக்குறதுக்கு? சரி, ஒரு பையன் புக்கு கொடுத்தானே, படிச்சிருப்பாரா? புக்கெல்லாம் குடிச்சானே, அந்த கால தலைவர்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படிலாம் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா?
அது எங்க போச்சோ, அது எங்க போச்சோ நமக்கு தெரியாது பாஸ். இப்ப திருப்பி வேல்முருகன் நான் வந்து விஜய் அவர்களை சீண்டிருக்கிறார், பாத்தியா இல்லையா?
செஞ்சிருக்க என்னது புரியலையே.
திருப்பியும் பேட்டி கொடுத்துருக்காரு. அது பேசுனது தப்பு தாங்க.
இல்ல கேஸ் கூட எடுத்து கொடுத்துருக்காங்களே, பெண் சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்து போய் தொ தொடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க விசாரணை பண்ணி.
ஆமா, தாவாக்கா கட்சியினர், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணது தப்பு அப்படின்றதுக்காக ஒரு கேஸ் வேற ஃபைல் பண்ணணும், நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து அதை கேஸ் ஃபைல் பண்றாங்களான்னு தெரியாது.
ஆமா ஆமா பண்ணிட்டாங்க.
பட் நானும் என்ன சொல்றேன்னா, அப்படி பண்ணுறதும் ஒரு நடிகர் தப்பு தான்றேன் நான்.
ஆமா
ஏன்னா எங்க என்ன இருந்தாலும் பெண் பிள்ளைகள் தான், ஆண் பிள்ளைகள் தான். ஒரு நடிகன் பின்னாடி போறதே தப்பு ஃபர்ஸ்ட்.
ம்
அதுவும் வந்து நான் கஷ்டப்பட்டு படிச்சதே அவரை பாக்குறதுக்காக தான் சொல்றதெல்லாம் வந்து ஓவர் ஆஃப் இந்தியா பாருங்க.
அவர் என்னமோ நல்லது சொல்ற மாதிரி நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி அந்த மாதிரி பாட்டுலாம் பாடிந்தாரா?
ஓவர் அவர் பாடின பாட்டுலாம் நம்ம ஆயிரம் வாட்டி பாடிட்டோம். ஓவர் ஆஃப் இந்தியா. அது என்னன்னா, இவரு கை போடுறாரு, ஃப்ரெண்ட்லி மேனர்ல தான் போடுறாரு, குழந்தைங்களா குழந்தைங்கன்னு நினைச்சுதான் போடுறாருன்னு வச்சோ. சில டைம் பெற்றோர் மேலேயும் போடுறீங்க, அம்மா மேலேயும் போடுறீங்க, எல்லாமே நீங்க ஃப்ரெண்ட்லியா போட்டாலும் but how does it look like?
ஆமா
நம்ம வரப்போற சன்னதிகளுக்கு என்ன சொல்றோம்,
அவங்கெல்லாம் ஒண்ணு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வராங்க, அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்?
வரப்போற சன்னதிகளுக்கு என்ன சொல்ல வரோம்? ஏ விஜய் சார் போனா பாடுறா நம்மளுக்கு ஆர்டின் விடுறாரு, விஜய் சார் போனா பாடுறா கட்டி பிடிக்கிறார், விஜய் சார் போனா பாடுறா கிஸ் பண்றாரு. இதெல்லாம் எது இதானா?
சிஎம் ஆவோட குவாலிட்டிஸ் இதுதானா? இதுதான் கேக்குறேன்.
இப்ப நம்மளுக்கு திட்டுவானுங்களே வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
திட்டுவாங்க.
ஏன் உதய் நான் வந்து கை போடலையா?
இந்த
ஏன் மு க stalin வந்து கை போடலையா?
இந்த மாதிரி போட்டது நீ ஒண்ணு காட்டு.
ஆட்டின் விட்டாரா உதய் உதயநிதி stalin?
மாதிரி விட்டாங்களா?
இப்படி இப்படி பறக்கணும். இந்த ஆர்ட் வந்து சும்மா இப்படி போக கூடாதுடா, அப்படி பறக்கணும்.
அந்த மாதிரி விட்டாங்களா?
நான் கேக்குறேன், உதயநிதி என்னைக்கு ஆட்டின் விட்டாரு? நம்ம தலைவரியா ஒண்ணுமே நடிகரா இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து நடிகர் பண்ற வேலை.
ஆமா
நீங்க இப்ப நடிகரா இருந்து இதை பண்ணீங்கன்னா நாங்க கேள்வி கேட்க போறது கிடையாது.
யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆஸ் அ நடிகர் விஜய், நீங்க இப்போ வந்து ஒரு கட்சியோட தலைவர், வருங்காலத்து சிஎம், ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ சிஎம் ஆக போறீங்க.
சிஎம்.
நீங்க ஆக போறவரு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. ஆர்டின்லாம் விட்டுக்கிட்டு சின்ன பசங்களை எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அண்ணா தான், நீங்களும் தம்பியா தான் பாக்குறீங்க, தங்கையா தான் பாக்குறீங்க கூட வச்சுக்கோங்க. பட் இது நம்ம கலாச்சாரம் இல்ல அப்படின்னு தான் வேல்முருகன் சொன்னார்.
ஆமா
அதுக்காக அவர் மேல படையெடுத்து போனானுங்க. ஆனா அங்க நம்ம படையெடுத்து போனாலாம் வேலைக்கு ஆகாது.
அங்கெல்லாம் படம் கிடலாம் வேணாம்பா.
அங்கெல்லாம் படம் ஓடாது ராசா,
அவங்களாம் வந்து சும்மாலாம் வந்து நடிக்கலாம் மாட்டாங்க.
அடிச்சிருவாங்களோ.
சொல்றேன், எனக்கு தெரியாது.
அங்கெல்லாம் படம் ஓடாது, ஏன்னா அது வேற மாதிரி டீம்.
அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நீங்க பேசுங்க பார்க்கலாம். வரலாறை பத்தி இல்ல வரலாறை பத்தியா வெடி இப்ப கூப்பிட்டா
ஏ அவர் தான் கூப்பிட்டாரு, அவர் கூப்பிடுறாருயா, இப்ப கூட கூப்பிடுறாருயா. நான் ஒன்றரை அவர் பேசினேன்.
இல்ல அவர் எம்எல்ஏ தெரியுமா?
ஓ எம்எல்ஏ அவரு தெரியாது உங்களுக்கு. இவரு இவரு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வேணா சொல்றேன், நான் ஒன்றரை அவர் பேசியிருந்தேன், இவங்க கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் வேற, இவங்க திணிச்சு போட்டிருக்காங்க.
ரெண்டு வாட்டி தொடர்ந்து.
மேபி விஜய் சார் அதால பாதிக்கப்பட்டிருந்தால் வாங்க நேரடியா கேளுங்க, நானும் பதில் சொல்றேன் அப்படின்றத வந்து தெளிவா சொல்லியிருக்காரு
ம் பேசுங்க வாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கலாம், அந்த அளவுக்குலாம் நீங்க பெரிய ஆள்லாம் கிடையாது. நீங்க ஒரு நடிகர் தானே. இப்போ என்ன சொல்றேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவரு சொல்றேன், இவரு நடிகருங்க.
அவரு. இவரு ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தூக்கி தும்சம் பண்ண போறாரு. அதெல்லாம் ஐடி விங்ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வனே வந்து இவங்க வந்து போஸ்டிங் கொடுக்குற பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். நல்லா அசிங்கமா பேசுறவங்களா பார்த்து, நல்லா வந்து கேவலமா பேசுறவங்களா பார்த்து, குறிப்பா பெண்களையும் லேடிஸையும், அக்காவா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், பொண்டாட்டியா இல்ல இல்ல, பப்ளிக் பார்த்துன்னு தான் இருக்காங்க.
இன்னும் போடுங்க. ஆஹ் ஏன்னா இதெல்லாம் பப்ளிக் பப்ளிக் பார்க்க பார்த்துருக்காங்களே,
நல்லா விஜய் டிபியோட தான் போறானுங்க எல்லாருமே. சோ அதனால பிரச்சனையே இல்லை. நல்லாவே வந்து ஃபெமிலியர் ஆகுறீங்க. எல்லாம் நன்மைக்கு, நல்லதே நடக்கும்.
நல்லது நடக்கும்.